Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான Badam Milk Powder எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியாக சாப்பிடாத குழந்தைங்க, அதே மாதிரி ரொம்ப ஒல்லியான குழந்தைங்களுக்கு இந்த பாதாம் ட்ரிங்கை நீங்கள் காலையிலையும் ஈவினிங்கும் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி வீட்டிலையே சிம்பிளாகவும் செய்யலாம். அதிக காசு கொடுத்து இனி கடையில் நம்ம வாங்க தேவையில்லை. ஈஸியான முறையில் வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கலாம். இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு முந்திரி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சாறு ஏலக்காயும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக வறுத்தாவே போதும். இப்போது இதை ஆற விட்டுடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். நாம் வறுத்து வச்சுருக்க ஏலக்காயும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இரண்டு பொருளையும் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஃப்ளேவருக்காக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்மூத்தான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் போட்டு நம்ம ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். கடையில் வாங்குகிற பவுடரை விட நம்ம வீட்டிலையே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி நாம் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் வீட்டிலையே நாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கொடுத்துடலாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.